ஓம் நமோ நாராயணாய. Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோவிலின் சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஜடாயுவிற்காக பெருமாளே ஈமக்கிரியை செய்த தலம், குழந்தை பாக்கியம் தரும் தாயார் அருள்பாலிக்கும் தலம், முன்னோர் வழிபாட்டு தலம் திருப்புட்குழி அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோயில். திருப்புட்குழி எனும் திவ்ய தேசம். திரு என்றால் மரியாதை, புல் என்றால் ஜடாயு பறவை, குழி என்றால் ஈமக்கிரியை செய்தல். ராமபிரான் இத்தலத்தில் ஜடாயுவிற்கு ஈமக்கிரியை செய்ததால் இத்தலம் திருப்புல்குழி என்று பெயர் பெற்று அதுவே மருவி திருப்புட்குழி என்றானது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இத்தலமும் ஒன்று. அதே போல தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் 22இல் இது 15வது தலம். இந்த கோவிலின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோயில். இத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ விஜயராகவ பெருமாள். விஜயம் என்றால் வெற்றி, ராகவன் என்றால் ஸ்ரீராமர், வெற்றியுடன் கூடிய ராமர் என்று பொருள். ஜடாயுவிற்கு செய்ய வேண்டிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடித்தார். அதே போல ராவணனையும் வெற்றி கொண்டார் என்பதால் சுவாமி விஜயராகவ பெருமாள் என்று பெயர் பெற்றார். மேலும் பெருமாளுக்கு சமர புங்கவன் என்று வாமன புராணத்தில் ஒரு பெயர் உண்டு. அதை தமிழில் போரேறு எம்பெருமாள் என்று திருமங்கையாழ்வார் குறிப்பிடுகிறார். வேதாந்த தேசிகர் இந்த பெயரை மருவி சமஸ்கிருதத்தில் ரண புங்கவன் என்று குறிப்பிடுகிறார். சுவாமி இங்கே 4 திருக்கரங்களுடன் சங்கு, சக்கரம், அபய, ஆக்வானம் ஹஸ்தங்களுடன் இடது காலை மடித்து வலது காலை ஊன்றி ஸ்ரீதேவி பூதேவியுடன் அமர்ந்த கோலத்தில் வைகுண்ட நாராயணராக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். பெருமாளின் ஆக்வானம் ஹஸ்தத்திற்கு பொருள் வா என்று அர்த்தம். பெருமாள் ஜடாயுவை ஈமக்கிரியை செய்கிறேன் வா என்று அழைப்பதாகவும், வைகுண்ட நாராயணராக காட்சி தந்ததால் வைகுண்டத்திற்கு வா என்று அழைப்பதாகவும் பொருள். பெருமாளுக்கு எப்போதும் வலதுபுறம் இருக்கும் ஸ்ரீதேவி தாயார் இங்கே இடதுபுறத்தில் பெருமாள் பக்கம் சற்று தலை சாய்த்து இருக்கிறார். வலதுபுறத்தில் பூதேவி தாயார் இருக்கிறார். தாயார்கள் இங்கே இடம் மாறி இருப்பது விசேஷம். பெருமாளின் திருநட்சத்திரம் பங்குனி புனர்பூசம். இத்தலத்தின் தாயார் ஸ்ரீ மரகதவல்லி தாயார். தாயார் இங்கே வேண்டுவோர் வேண்டுவதை தரும் தாயாராக அருள்பாலிக்கிறார் என்று வாமன புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தாயார் இங்கே 4 திருக்கரங்களுடன் தாமரை மலர்கள் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தாயாரும் பெருமாளுக்கு இடதுபுறம் சன்னதி கொண்டுள்ளது இங்கே விசேஷம். தாயாரின் திருநட்சத்திரம் பங்குனி உத்தரம். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். ஸ்தல விருட்சம் அரசமரம். விமானம் விஜய வீரகோடி விமானம்.
மங்களாசாசனம். திருமங்கையாழ்வார் 2 பாசுரங்கள் பாடியுள்ளார். அவை பெரிய திருமொழியிலும் பெரிய திருமடலிலும் இடம்பெற்றுள்ளது. வைணவ ஆச்சாரியார் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜர் தனது இளமை காலத்தில் முதன் முதலில் வேத பாடங்களை இங்குதான் படித்துள்ளார். இந்த ஊரில் வசித்த ஸ்ரீ யாதவ பிரகாசர் எனும் அத்வைத ஆச்சாரியாரிடம் வேதம் படித்துள்ளார். ஸ்ரீ ராமானுஜர் படித்த மண்டபம் ஆண்டாள் சன்னதிக்கு அருகில் உள்ளது. அங்கு சிற்பமும் உள்ளது. ஸ்ரீ ராமானுஜரும் இங்கு மங்களாசாசனம் செய்துள்ளார். வேதாந்த தேசிகர் சமஸ்கிருதத்தில் பரமார்த்த ஸ்துதி என்ற ஸ்தோத்திரம் பாடியுள்ளார். ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்துள்ளார். இவர்கள் அனைவரும் வழிபட்டுள்ளனர். அதே போல பிருகு மகரிஷிக்கும் பெருமாள் இத்தலத்தில் காட்சி கொடுத்துள்ளார். இத்தலத்தின் சிறப்புகள். இது நம்பிள்ளையின் சிஷ்யரான பின்பழகிய பெருமாள் ஜீயர் அவதரித்த ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் இங்கு பிள்ளை லோகாச்சாரியரின் சீடர் திருப்புட்குழி ஜீயராக இருந்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் இங்கு கீழ் குதிரை வாகனம் சிறப்பு வாய்ந்தது. இந்த குதிரை வாகனம் சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு அருளப்பா ஆச்சாரி என்பவர் செய்திருக்கிறார். இந்த குதிரை வாகனம் இங்கு மட்டுமே சிறப்பாக இருக்க வேண்டும், வேறு யாருக்கும் செய்து கொடுக்க கூடாது என்று உளியால் குத்தி கொண்டு இறந்தார். அன்று அவருக்கு பெருமாள் காட்சி கொடுத்ததாக செவி வழி செய்தி உண்டு. இன்றும் திருவிழாவில் 8ஆம் நாளான குதிரை வாகனத்தின் போது அவருடைய குலத்தை சேர்ந்தவர்களுக்கே முதல் மரியாதை செய்யப்படுகிறது. இந்த குதிரை வாகனம் உண்மையான குதிரை போலவே அசையும் உறுப்புகளை கொண்டது. 3 பாகங்களாக உள்ளது. இந்த குதிரை வாகனம் தானாகவே திரும்பக்கூடியது. காலப்போக்கில் அந்த அமைப்பு சிதிலமடைந்து விட்டது. தற்போது அந்த அமைப்பு இல்லை. இப்போது குதிரை வாகனம் மட்டுமே உள்ளது. பழமை. இது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில். 13ஆம் நூற்றாண்டில் சுந்தரபாண்டியன் இந்த கோவிலில் திருப்பணிகள் செய்துள்ளதாக கல்வெட்டுக்கள் உள்ளன. அதே போல விஜயநகர மன்னர்களாலும் இந்த ஆலயம் பராமரிக்கப்பட்டுள்ளது. ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்குகிறது இந்த கோவில் மற்றும் கோயில் தீர்த்தக்காரர்களால் கோயில் தர்ம காரியங்கள் செய்யப்படுகிறது. இப்பொழுது தல வரலாறு பார்க்கலாம். ராமாயண காலத்தில் ராவணன் சீதையை சிறையெடுத்துச் செல்லும் போது வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயு பறவை சீதையை காப்பாற்ற ராவணனோடு போரிடுறார். அந்த போரில் ஜடாயு பறவை சிறகுடைந்து கீழே விழுந்து மரண தருவாயில் இருந்த சமயம் அந்த வழியாக சீதையை தேடி ராமரும் லக்ஷ்மணரும் வராங்க. ஜடாயுவை பார்த்ததும் ராமர் தனது வலது தொடை மேல் ஜடாயுவை வைத்து நலம் விசாரிக்கும் போது சீதையை ராவணன் கடத்தி சென்ற விவரத்தை சொல்லி மரணத்தை எதிர்நோக்கி இருக்கும் தனக்கு ராமபிரானே ஈமக்கிரியை செய்யணும்னும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தந்து அந்த தரிசனத்தை பக்தர்களுக்கும் தரணும்னு வேண்டிக்கிறார் ஜடாயு. ராமரும் பெருமாளாக வைகுண்டத்தில் உள்ளதைப் போல சங்கு சக்கரத்துடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஜடாயுவுக்கு காட்சி கொடுக்கிறார். அதை கண்ட ஜடாயுவும் உயிர் விட்டார். பிறகு பெருமாளும் ஜடாயுவுக்கு மோட்சம் தருகிறார். ஜடாயுவின் வேண்டுகோளின்படி பெருமாள் ஜடாயுவை தனது வலது பக்கம் வைத்து தீமூட்டி ஈமக்கிரியைகளை செய்கிறார். அப்போது ஏற்பட்ட வெப்பத்தை தாங்க முடியாமல் பெருமாளுக்கு வலதுபுறத்தில் இருந்த மென்மையான ஸ்ரீதேவி தாயார் இடதுபுறம் வந்து காட்சியளித்ததாகவும், இடதுபுறத்தில் இருந்த பூதேவி தாயார் வலதுபுறத்தில் வந்து காட்சியளித்ததாகவும் வாமன புராணத்தில் திருத்திரக்ஷேத்திரம் எனப்படும் இந்த தலத்தை பற்றி விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதே அமைப்பில் சன்னதியில் பெருமாளுக்கு அருகே தாயார்கள் இடம் மாறி உள்ளதையும், அதே போல தாயார் சன்னதி பெருமாளுக்கு இடப்புறத்திலும் ஆண்டாள் சன்னதி வலப்புறத்திலும் இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
பிறகு ஜடாயு வேண்டிக் கொண்டபடி பெருமாள் தனது அம்பினால் நீர் உண்டாகும்படி செய்து அந்த நீரை கொண்டு ஜடாயுவிற்கு தர்ப்பணம் செய்தார் என்பது தல வரலாறு. இன்றும் அவரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் ஜடாயு புஷ்கரணி என்றும் கிருத்திர புஷ்கரணி என்றும் அழைக்கப்பட்டு வருது. இந்த திருக்குளத்திற்கு எதிரிலேயே ஜடாயுவுக்கு சன்னதியும் இருக்கு. இப்போதும் பெருமாள் திருவிதி உலா புறப்படும் போதெல்லாம் ஜடாயுவிற்கு சகல மரியாதைகளும் செய்யப்படுது.
திருமங்கை ஆழ்வார் பாசுரம் இரண்டாம் ஆயிரம் பெரிய திருமொழி. அலங்கெழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளமென்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கென்னும் குலங்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கெழில் தோழிக்கென் நினைந்திருந்தாய் இடவந்தை எந்தை பிரானே.
இப்போ ஆலய வலம். இந்த கோவிலில் உள்ள சன்னதிகளை முறைப்படி நாம இப்போ தரிசிக்கலாம். இந்த கோவிலில் நாம் முதலில் வணங்க வேண்டியது ஜடாயு தீர்த்தம். பெருமாளே தனது அம்பினால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம் இது. இங்குதான் ஜடாயுவிற்கு பெருமாள் தர்ப்பணம் செய்தார். இந்த புனிதமான தீர்த்தத்தை முதலில் நாம் வணங்கிக்கலாம். இந்த திருக்குளத்திற்கு எதிரிலேயே ஜடாயுவிற்கு தனி சன்னதி இருக்கு. அங்க அவரை நாம தரிசனம் செய்யலாம். இந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே ஜடாயுவிற்கு விஸ்வரூப சிலையும் இருக்கு. இங்கே இவரை நாம வணங்கிக்கலாம். அடுத்து ராஜகோபுர தரிசனம். 3 நிலைகள் 5 கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. ராஜகோபுரத்தை வணங்கிக்கலாம். ராஜகோபுரத்துக்கு எதிரிலேயே கொடிமரம் இருக்கு. இது ஆலயத்தின் முன்புற தோற்றம். இங்கே உள்ள நுழையும் போது நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது பலிபீடம். அதற்கு அடுத்தபடியாக கொடிமரத்தை வணங்கிக்கலாம். இந்த மண்டபம் வண்ணம் தீட்டப்பட்டு கலையழகோடு இருக்கு. இங்க பெருமாளின் தசாவதாரங்களை நாம தரிசிக்க முடியும். இங்க முதலில் மச்சாவதாரம், அதற்கடுத்து கல்கி அவதாரம், அடுத்து பலராமர், அதற்கடுத்து வராகர் என்று தசாவதாரங்களையும் இங்க நாம தரிசிக்க முடியும். இப்ப நாம கோவிலுக்குள்ள போகலாம். இந்த மண்டபத்தின் வலது பக்கம் இந்த கோவிலின் தல வரலாறு இருக்கு. அதை நாம படிச்சு பார்க்கலாம். ராஜகோபுர மண்டபத்தை கடந்து நாம கோவிலுக்குள்ள வந்ததும் சன்னதிக்கு போகலாம்.
இது சன்னதியின் முன்பாக அமைந்துள்ள மகா மண்டபம். இங்க நாம கருடாழ்வாரை தரிசனம் செய்யலாம். கிழக்கு நோக்கிய சன்னதியில் நாம் மூலவர் விஜயராகவ பெருமாளையும் அருகில் இருக்கக்கூடிய தாயார்களையும் தரிசித்து விட்டு இப்போ பிரகார வலம் வரலாம். இது கோவிலின் இடது பக்க பிரகாரம். அடுத்து ஆண்டாள் சன்னதிக்கு போகலாம். இந்த சன்னதிக்கு அருகில் இருப்பது ராமானுஜர் படித்த மண்டபம். கிழக்கு நோக்கிய சன்னதியில் ஆண்டாள் தாயாரை இங்க நாம தரிசனம் செய்யலாம். இந்த மண்டபத்துல தான் ராமானுஜர் தனது இளமை காலத்துல படிச்சிருக்கார். யாதவ பிரகாசரிடம் ராமானுஜர் கல்வி பயிலும் காட்சி இது. இந்த மண்டபத்துல உள்ள சிற்பத்தை மறக்காம தரிசனம் பண்ணுங்க. அடுத்தபடியா இது கோவிலின் பின் பிரகாரம். இந்த பிரகாரத்துல மூலவர் விஜயராகவ பெருமாளுடைய விமான தரிசனம் செய்யலாம். அதற்கு அடுத்து தாயாருடைய விமானத்தையும் இங்க நாம தரிசனம் செய்ய முடியும். இது கோவிலினுடைய வலது பக்க பிரகாரம். இங்க பெருமாளுடைய விமானத்தையும் தாயாருடைய விமானத்தையும் ஒரே இடத்துல தரிசிக்க முடியும். இப்போ அடுத்த சன்னதிக்கு போகலாம். தாயாருடைய சன்னதியின் முன்பகுதி இது. இந்த மண்டபத்துல நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது மணவாள மாமுனிகளின் சன்னதி. தாயார் சன்னதிக்கு போகும்போது இங்க வலது பக்கம் தேசிகர் சன்னதியிலும் அவரை நாம தரிசனம் பண்ணலாம். அடுத்து இத்தலத்தின் தாயார் சன்னதிக்கு போகலாம். தாயார் சன்னதியின் முன்பாக அமைந்துள்ள மகா மண்டபம் இது. இங்க கலையழகோடு அமைக்கப்பட்டுள்ள தூண்களை நாம பார்க்க முடியும். அமாவாசையில குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை இருக்கும் பெண்கள் அதிக அளவுல இங்க நாம இருப்பதை பார்க்க முடியும். கிழக்கு நோக்கிய சன்னதியில் மரகதவல்லி தாயாரை இங்க நாம தரிசனம் செய்யலாம். தாயார் சன்னதிக்கு அடுத்தபடியா நாம் தரிசிக்க வேண்டியது உடையவர் சன்னதி. இங்க உடையவரான ஸ்ரீ ராமானுஜரையும் தரிசனம் பண்ணலாம். பிரகார வலத்தில் கடைசியாக விநாயக பெருமானையும் வணங்கி நாம் பிரகார வலத்தை முடிக்கலாம். இந்த கோவிலில் அனைத்து சன்னதிகளையும் தரிசனம் செய்துவிட்டு கடைசியாக இங்க கொடிமர நமஸ்காரம் பண்ணிக்கலாம்.
இத்தலத்தின் வழிபாடு. இங்கு குழந்தை பாக்கிய பிரார்த்தனையும் முன்னோர் வழிபாடும் செய்வது விசேஷம். இது அமாவாசை கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தாயார் குழந்தை பாக்கியம் தருபவர். வருத்த பயிர் முளைக்காது, ஆனால் இங்குள்ள தாயார் வருத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகதவல்லி தாயார் என்று போற்றப்படுகிறார். குழந்தை பாக்கியம் வேண்டும் பெண்கள் அமாவாசை என்று எதுவும் சாப்பிடாமல் வெறும் வயிற்றுடன் காலை 7:30 மணிக்கு இந்த தலத்திற்கு வந்து முதலில் தீர்த்தத்தில் நீராடி பிறகு அந்த ஈர துணியுடன் மடப்பள்ளியில் பச்சை பயிரை தந்தால் வறுத்து தருவார்கள். அதை தாயார் சன்னதியில் வேண்டிக் கொண்டு புடவை முந்தானையில் கட்டிக்கொள்ள வேண்டும். அன்று முழுவதும் உபவாசம் இருந்து இந்த கோவிலுக்கு அருகிலேயே உள்ள சத்திரத்தில் தங்கி மறுநாள் காலை கட்டிய பயிரோடு மறுபடியும் அந்த தீர்த்தத்தில் நீராடி தாயார் சன்னதியில் கோலம் போட்டு அந்த பயிரை கொட்டி பார்த்தால் அது முளைத்திருக்கும். அவ்வாறு பயிர் முளைத்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். இந்த வழிபாடு ஒரு முறை செய்தாலே போதும். பிரார்த்தனைக்கு வரும் பெண்கள் காட்டன் புடவை அணிந்திருக்க வேண்டும். அதே போல 7:30 மணிக்கு மேல் வந்தால் இங்கு அனுமதி கிடையாது. உபவாசம் இருக்கும்போது நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து முன்னோர் வழிபாடு. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் சிறந்த தலங்களில் இதுவும் ஒன்று. பெருமாளை இங்கு ஈமை கிரியைகள் செய்துள்ளதால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் அமாவாசை அன்று திருக்குளத்தில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பெருமாளை தரிசிப்பது விசேஷம். இந்த இரண்டு வழிபாடும் அமாவாசை அன்று இங்கு நடைபெறுவதால் அன்றைய தினம் மக்கள் அதிக அளவில் உள்ளதை நாம் பார்க்க முடியும். விசேஷ நாள். இங்கு அமாவாசையில் வழிபடுவது விசேஷம். திருவிழா. இங்கு மாசி மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. மாசி ரேவதி அன்று தீர்த்தவாரி. அதே போல தை மாதம் அமாவாசையிலிருந்து 3 நாட்கள் தெப்ப உற்சவம் இங்கு நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் சென்னை வேலூர் சாலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்புட்குழி எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இறங்க வேண்டிய இடம்: காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் செல்லும் சில பேருந்துகள் மட்டுமே கோயிலுக்கு அருகில் நிற்கும். காஞ்சிபுரத்திலிருந்து பேருந்தில் வருபவர்கள் பாலுச்செட்டி சத்திரம் பைபாஸ் நிறுத்தம் என்று கேட்டு ஏற வேண்டும். அல்லது பாலுச்செட்டி சத்திரம் இறங்கி ஷேர் ஆட்டோவில் வரலாம். ஆலயம் திறந்திருக்கும் நேரம்: காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 7:20 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். அமாவாசை தோறும் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். திருவிழா மற்றும் விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கோவிலுக்கான லொகேஷன் மேப், பாசுரங்கள், மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம். அதிலையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.